செந்தில் பாலாஜி அழுத்தம் கொடுத்தா முதலமைச்சர் கேட்டுருவார்னா அப்ப செந்தில் பாலாஜி ஆட்டி விற்பதற்கெல்லாம் ஆடுகிறார் என்று முதலமைச்சரை நீங்க குறைத்து மதிப்பிடுகிறீர்கள் முதலமைச்சரை நீங்கள் அவமானப்படுத்துகிறீர்கள் என்று பொருள் செந்தில் பாலாஜி முத்திரத்தனத்தை அழைத்துக் கொண்டு போய் கட்டாயப்படுத்தி நம்ம அவரை சேர்க்க வேண்டும் என்று திமுக தலைவரிடத்திலே வற்புறுத்தியதனுடைய விளைவாகத்தான் முத்திரத்தனத்தை கொண்டு போய் சேர்ந்தார் சந்திரபாபு நாயுடு துரை நாயுடுக்கு பொறுப்பு வாங்கி கொடுக்கறதுக்கான லாபிய பண்றாரு இதற்கான பேச்சுவார்த்தை சென்னையிலே வெங்கையா நாயுடுவினுடைய இல்லத்தில் நடந்தது இந்த மூன்று நாயுடுகள் சேர்ந்து கொண்டு நடத்திய சதி திட்டத்தை முதலமைச்சர் அறிந்திருந்தார் இல்லை என்று மறுக்க சொல்லுங்கள் அவருக்கு தெரியும் கட்சி கட்டமைப்பு காலின்னு தெரியும் ஆங்காங்கே இருக்கிற சொற்பமான நபர்களை வைச்சு கொண்டு ஒரு டிராமா பண்ணிட்டு இருக்காங்க என்ன தெரியுமா நோக்கம் கட்சிக்கு இருக்கக்கூடிய சொத்துக்கள் அந்த சொத்துக்கள் மகனுக்கு போய் சேரும் அவ்வளவுதான் ஒரு பச்சை பொய்ய சொல்றாரு சார் வைகோ கை கொடுத்ததற்கு பிறகு மகிழ்ச்சியாக இருந்தார் துரை வைகோ இறுக்கமாக இருந்தார் மல்லி சத்யாங்கிற எவ்வளவு பெரிய வழிகட்டி போய் எல்லா ஊடகங்கள்லயும் அது வெளியாகிருக்கு நான் ஒன்னே ஒன்னு கேட்கிறேன் ஒரு சராசரி மனிதனுக்கு ஒரு கட்டசி இருக்கும்ல ஒரு அடிப்படை பண்பு இருக்கும்ல கரம் கொடுத்தீங்கன்னா எதை சார் குடுப்பீங்க வலதுகரத்தை தானே குடுப்பீங்க சமாதான முயற்சியில் இடது கையை கொடுத்தார் சத்யாவுக்கு துரை வைகோ ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிடக்க சிந்தனையாளர் திரு அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் மதிமுகவில் துணை பொதுச் செயலராக இருக்கக்கூடிய திரு மல்லை சத்யா அவர்கள் துரோகி அப்படின்னு சொல்லி வைகோ அவர்கள் பேசியிருப்பது மிகப்பெரிய ஒரு ஏற்படுத்தி ஏற்படுத்தியிருக்கு அதுவும் மாத்தையா போன்றவர்களிடம் ஒப்பிட்டு அவர் அந்த வார்த்தைகளை வந்து பயன்படுத்தி இருக்கிறார் ஏற்கனவே நிர்வாக குழுல தன்னுடைய மகனான துறை அவர்களையும் மல்லை சத்தியா அவர்களையும் ஒற்றுமைப்படுத்தி வச்சது அவர்தான் என்னுடைய உயிரை எல்லாம் காப்பாற்றுறவர் அப்படின்னு சொன்னதையும் நம்ம பார்த்தோம் அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்த சில மாதங்களிலேயே திடீர்னு ஏன் இந்த அளவுக்கு குற்றச்சாட்டை வைக்கணும் இதுல வந்துட்டு நீங்களும் தொடர்பு அப்படின்ற மாதிரி வைகோ அவர்கள் பேசுவதை பார்க்க முடியுது என்ன நடந்துச்சு கொஞ்சம் விரிவா சொல்ல இன்றைக்கு காலை விமான நிலையத்தில் வந்து இறங்கியவுடன் பத்திரிகையாளர்களை சந்தித்த வைகோ என்னையும் தொடர்புபடுத்தி இந்த விவகாரத்தில் பேசியிருக்கிறார் என்ற செய்தி ஊடகத்தின் வாயிலாக அறிந்தேன் ஏற்கனவே நடந்து முடிந்த நிர்வாக குழுவில் என்னுடைய பெயரை சொல்லியே வைகோ பேசியதாக நிர்வாகிகள் பலரும் என்னை தொடர்பு கொண்டு சொன்னார்கள் உங்களை பற்றி தான் இன்றைக்கு வைகோ பேசினார் என்று சொல்லி முதலில் இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் என்ன தொடர்பு என்பதை நானே பல தடவை நினைவுபடுத்தி பார்க்கிறேன் எனக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அதிலும் குறிப்பாக மல்லை சத்யா என்னோடு தொடர்பில் இருந்தார் என்று சொல்கிறார் அது முப்பது ஆண்டு கால உறவு இந்த இயக்கத்தின் மூலமாக கிடைத்த உறவுதான் என்று சொன்னாலுமே கூட அண்ணா உருவாக்கிய பந்த பாசம் இது அது மறுமலர்ச்சி திமுகவில் பட்டுப்போகாமல் இருந்தது ஒரு தாய் வயிற்றில் பிறக்க முடியாத காரணத்தால் பலதாய் வயிற்றில் பிறந்த அண்ணன் தம்பிகள் ஆனோம்னு அண்ணா சொல்லுவார் இதே வைகோவை தன்னை எதிர்த்து போட்டியிட்டு தன்னை வீழ்த்திய காளிமுத்துவை தேர்தல் களத்தில் எதிரெதிரிலே சந்தித்துக் கொள்கிற போது நாங்கள் இருவரும் கடலை வாங்கி ஒருவருக்கு ஒருவர் பரிமாறி கொண்டு சாப்பிடுவோம் இரவு நேரங்களில் அவருடைய வாகனத்தில் சாப்பாடு இருக்கும் என்னுடைய வாகனத்தில் சாப்பாடு இருக்காது நாங்கள் சந்தித்துக் கொள்கிற போது சாப்பாடை பகிர்ந்து கொண்டு சாப்பிடுவோம் என்றெல்லாம் வைகோ பேசியிருக்கிறார் கடுமையாக இரண்டாயிரத்தி ஆறு காலகட்டங்களில் திமுக கூட்டணியில் கடைசி நேரத்தில் இருந்து வெளியில் வந்ததற்கு பிறகு வீரபாண்டியாரோடு நான் பேசினேன் ஆனால் கோசிமணியோடு பேசினேன் என்கிற செய்தியை எல்லாம் அவர் மேடையிலேயே பேசியிருக்கிறார் அப்படி என்னதான் அரசியல் ரீதியிலான நிலைப்பாடு மாற்றங்கள் இருந்தாலும் கருத்துகள் ஏறக்குறைய முன்னா முன்னரும் பின்னருமாக இருந்தாலுமே கூட உறவு என்பது நீடிக்கக்கூடியது தானே இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு என்னை இயக்கத்தில் இருந்து நீக்கியதற்கு பிறகு நான் மிக முக்கியமான ஒரு செய்தியை உங்களிடத்திலே குறிப்பிட வேண்டும் என்று விரும்புகிறேன் காலையிலிருந்து நிறைய நேர்காணல் பேசியிருக்கிறேன் யாரிடத்திலும் இந்த செய்தியை சொல்லவில்லை முதல் முதலாக ஒப்பீனியன் தமிழ் சொல்கிறேன் என்னை ஒரு குற்றச்சாட்டு சொல்லி நீக்கினார்கள் எந்த விளக்கமும் என்னிடத்தில் கேட்கவில்லை மரண தண்டனை விதிக்கப்படுகிற குற்றவாளிக்கு கூட தன்னுடைய கடைசி விருப்பம் என்ன அவர் என்ன சொல்ல விரும்புகிறார் என்பதை கேட்பது என்பது மரபு ஆனால் என்னிடத்தில் எந்த கருத்தையும் கேட்கவில்லை கட்சியிலிருந்து நீக்கினார்கள் கட்சியிலிருந்து நீக்குவதற்கு முன்பாக பொறுப்பிலிருந்து நீக்கினார்கள் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டதற்கு பிறகு ஒரு ஆறு ஏழு மாதம் கழித்து வைகோவே என்னை தொடர்பு கொண்டார் வைகோவே என்னை தொடர்பு கொண்டு தனிப்பட்ட சில காரணங்களுக்காக என்னிடத்திலே பேசினார் அவருடைய மிக நெருங்கிய உறவினர் சுருளிராஜன் ஒருவருக்காக ஒரு நீதிபதிகளிடத்திலே பேச வேண்டும் என்று என்னிடத்திலே சொன்னார் நானும் அந்த நீதிபதியிடத்திலே அவருக்காக பேசினேன் பேசியதற்கு பிறகு மீண்டும் அவரை தொடர்பு கொண்டு இப்படி பேசியிருக்கிறேன் அவர் பார்த்துக்கொள்வதாக கொள்வதாக சொல்லியிருக்கார் உங்களுக்கு மிகவும் நெருக்கமானவர் என்பதை சொல்லியிருக்கிறேன் என்று கூட நான் சொன்னேன் சரி ரொம்ப மகிழ்ச்சி நீங்கள் எதுவும் வருத்தப்பட வேண்டாம் நான் துரையிடம் பேசி சமாதானம் செய்கிறேன் என்று என்னிடத்திலே சொன்னார் நான் அந்த வார்த்தையை நம்பவில்லை ஆனாலும் ஒரு தலைவர் எனக்காக பேசுவதாக சொல்வதை நான் பெருமிதமாக எடுத்துக்கொண்டேன் அப்போதும் கூட அப்போ என்னோடு தொடர்பில் இருந்தார் என்று வைகோவை சொல்லி அவரை கட்சியை விட்டு நீக்கி விட வேண்டும் என்று முடிவெடுத்தால் அது சரியாக இருக்குமா என்னை விட நூறு மடங்கு கூடுதலாக கட்சியையும் வைகோவையும் விமர்சித்தவர் அண்ணன் நாஞ்சில் சம்பத் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கோவில்பட்டியில் ஒரு திருமணத்தில் அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்களை துரை வைகோ சந்திக்கிறார் பின்னால் இரண்டாவது வரிசையில் உட்கார்ந்திருந்தார் அண்ணன் சம்பத் சம்பத்தனனை அழைத்து வர சொல்லி பக்கத்தை நிற்க வைத்து பொன்னாடை போற்றினார் பொன்னாடை பொறுத்தி அவரை தனியாக கையை பிடித்து அழைத்துக் கொண்டு போய் அரை மணி நேரம் ஒரு தனி அறையில் நின்று பேசினார் துரை வைகோ பொது துரை வைகோ மீது நடவடிக்கை எடுக்கலாமா துரை வைகோவை குற்றம் சொல்லலாமா சம்பத் கட்சியையும் வைகோவையும் விமர்சித்திருக்கிறார் இருக்கிறார் அவரோடு நீங்கள் தொடர்பு இருக்கிறீர்கள் அவரை தனி அறையில் சந்தித்து அரை மணி நேரம் பேசினீர்கள் என்று சொல்லப்படுவேன் இதெல்லாம் ஒரு மாண்பு எதிர் எதிரிலே சந்தித்துக் கொள்கிற போது என்னுடைய வீட்டு திருமணத்துக்கு இரண்டு நாட்கள் முன்பு வந்ததாக ஒரு பச்சை பொய்யை கட்டவிழ்த்து விடுகிறார் வைகோ அப்படி ஒரு சம்பவமும் நடக்கவில்லை என்னுடைய தம்பியினுடைய திருமணம் பலருக்கும் அழைப்புதல் அனுப்பினேன் அண்ணன் சத்யா என்னுடைய எல்லா நிகழ்வுகளிலும் உடன் இருப்பவர் என்னுடைய சங்கடங்களிலும் கூட இருந்திருக்கிறார் மகிழ்ச்சியிலும் கூட இருந்திருக்கிறார் பத்தரை மணிக்கு திருமணம் பதினொன்னரை மணிக்கு வந்தார் வந்து மணமக்களை வாழ்த்தினார் வாழ்த்து விட்டு ஒரு ஒரு மணி நேரத்தில் அந்த கூட்டத்திலிருந்து விடைபெற்று விட்டார் எனக்கே தெரியாதவர் அவர் விடைபெற்றது தோழர்களிடத்துல அண்ணன் சாப்பிட்டாரான்னு கேட்கும்போது இல்லைனா அண்ணன் புறப்பட்டாரு அப்படின்னு சொன்னாங்க அப்பதான் எனக்கே தெரியும் அவர் புறப்பட்டு போயிட்டார் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளாகவே புறப்பட்டு போய்விட்டார் காலையிலே ஒரு திருமணம் மாலையிலே ஒரு நிகழ்வு அதுல ரொம்ப குறிப்பா நான் திருமணத்துக்கு வருகிறேன் என்பதை என்னால் உறுதி செய்ய முடியாது இந்த நேரத்தில் உங்கள் வீட்டு திருமணத்துக்கு நான் வருவது சரியாக இருக்குமா என்று என்னிடத்தில் அவர் சொன்னார் நான் இல்லனே உங்க விருப்பம் நான் கல்யாணத்துக்கு பத்திரிகை கொடுத்துருக்கேன் உங்க சங்கடம் இல்லாம பாத்துக்கங்க என் மீது கொண்ட அன்பின் காரணமாகத்தான் அவர் வந்தார் அவர் பட்டும்படாமல் வந்து விட்டு போனதற்கு காரணமே கட்சியில் நாளை தவறாக கருதிவிடக் கூடாது என்னுடைய மனமும் நோக கூடாது அந்த இடத்துல நான் அவரை ரொம்ப உயர்ந்த மனிதராக பார்க்கிறேன் ஏன்னா என்னுடைய திருமணத்தை முன்னின்று நடத்தியவர் என் சகோதரியின் திருமணத்துக்கு மண்டபத்துக்கு முதல் ஆளாக ஒன்பது மணிக்கு வந்து சேர்ந்தவர் அப்படி உள்ளவர் என் தம்பியினுடைய திருமணத்திற்கு பதினொன்னரை மணிக்கு யாரோ பத்தோடு பதினொன்றாக ஒருவராக வந்து போவார் என்று சொன்னால் அவருடைய மனம் என்னவாக இருக்கும் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன் இது ஒரு பக்கம் இருக்கட்டும் இப்போ இவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல இந்த குற்றச்சாட்டுகள் எத்தகைய வலிமையான குற்றச்சாட்டு கட்சிக்கு என்ன துரோகம் செய்தார்னு சொல்லுங்க நீங்க ரெண்டு நாட்களுக்கு முன்பு வைகோ ஒரு யூடியூப்ல பேசுறாரு மாத்தையாவோடு ஒப்பிட்டு பேசுறாரு நீங்க கேட்டதை போல விடுதலை புலிகளினுடைய தலைவர் அண்ணன் பிரபாகரன் அவர்களை படுகொலை செய்வதற்கு சதித்திட்டம் தீட்டினார் என்பது மாத்தையா மீதான குற்றச்சாட்டு விசாரணையில் அதை மாத்தையாவே ஒப்புக்கொண்டார் ஆமா நான் கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டினேன் என்று சொல்லி அப்படி என்று சொன்னால் நீங்கள் மல்லை சத்யாவை உங்களை கொலை செய்ய திட்டம் தீட்டினார் என்று ஊமைப்படுத்த விரும்புகிறீர்களா எதன் அடிப்படையில் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறீர்கள் முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் ஆச்சு சார் இந்த கட்சி தொடங்கி முப்பத்தி மூன்று ஆண்டு காலமும் இந்த கட்சியில் நகமும் சதையுமாக இருந்திருக்கிறார் அவர் துணை பொதுச் செயலாளரான போது இந்த கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருந்தவர் செஞ்சி ராமச்சந்திரன் இந்த கட்சியின் அவைத் தலைவராக இருந்தவர் எல் கணேசன் இந்த கட்சியினுடைய பொருளாளராக இருந்தவர் கண்ணப்பன் ஒரு கோடி கையெழுத்து இயக்கம் என்று ஒன்று தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது எப்போது தெரியுமா உங்களுக்கு பொடா சிறைவாசத்தின் போதுதான் வைகோ உட்பட அண்ணன் சுபவி உட்பட பல உட்பட விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக பேசியவர்களெல்லாம் பொடா சிறை கொட்டடியிலே பூட்டப்பட்டார்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் அப்போ இதை எதிர்த்து ஒரு மக்கள் இயக்கமா கொண்டு போய் சேர்க்கணும் என்ன செய்யறதுங்கிறப்ப மறைந்த அண்ண மதுரை நாச்சியப்பன் தான் சொல்றாரு ஒரு கோடி கையெழுத்தியக்கம் நடத்துவோம் தமிழ்நாடு முழுமைக்கும்னு சொல்றாரு வைகோ இடத்துல போய் ஒப்புதல் கேட்கறதுக்காக அண்ணன் எழுச்சி போறார் அண்ணன் சத்தியா எப்படியெல்லாம் முக்கியமான பங்குகளை எந்தெந்த காலகட்டத்தில் வகித்தாருங்கிறதுக்காக நான் சொல்றேன் வேலூர் சிறையில போய் கேட்கறதுக்காக போறாரு இப்ப வைகோ சொல்றாரு ஒரு கோடி பேர் எல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு யார்த்த எழுதி கிட்ட வாய்ப்பு இல்லனே வேண்டாம் அது சரி வராது அப்படின்னு சொல்றாரு வெளியில வந்து இல்லையா தலைவர் ஒத்துக்கல அதனால நம்ம இதை செய்ய கஷ்டம் முடியாதையா அண்ணன் சத்யா சொன்னாரு ஒரு ஐடியா இருக்குன்னு அப்படின்னா என்ன இன்றைக்கு இருக்கிற சூழலில் ரெண்டு பேர் இந்த கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வச்சாங்கன்னா இந்த கையெழுத்து இயக்கம் வெற்றி அடையும் யாரு அப்படின்னு ஒண்ணு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு திரைத்துறையினுடைய உச்ச நட்சத்திரம் அவர் கையொப்பமிட்டு கொடுத்தால் அது தமிழ்நாடு முழுக்க ரீச் ஆகும் செய்தி வைரல் ஆகும் ரெண்டாவது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பொடா என்கிற காராகிரகத்துக்கு எதிராக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கையெழுத்திட்டார் என்று சொன்னால் திமுகவினர் இதை மக்கள் இயக்கமாக நடத்துவாங்க ஊருக்கு ஊர் திமுகவையும் கொண்டு நாம் கையொப்பம் பெறலாம்னு சூப்பர் ஐடியாயா எல்ஜி தான் பேசுவாரு எனக்கு தோணாம போயிடுச்ச இது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப சிறைக்குள்ள போய் தகவலை சொன்ன நல்ல ஐடியா நடத்தலாம்னு இப்ப வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிடுறாரு உடனே அந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்தி ஒரு கோடி கையெழுத்து இயக்கத்தை பெற்றோம் நான் மாணவரணிகளே பொறுப்பில் இருந்த போது ஒரு கோடி கையெழுத்து இயக்கம் பெற்று தந்தோம் அதை முன்னின்று செய்த பெருமை அண்ணன் சத்யாவுக்கு உண்டு வைகோ சிறை கொட்டடியில இருக்கிறார் முப்படை அணிவகுப்பு முப்படை அணிவகுப்பை நடத்தி இளைஞரணி மாணவரணி தொண்டரணி இந்த மூன்று அணியினரும் சேர்ந்து தமிழ்நாடு தழுவிய நடைபயணம் வந்தார்கள் அந்த தமிழ்நாடு தழுவிய நடைபயணத்தை நடத்திய பெருமையும் அவருக்குத்தான் உண்டு இப்படி பல காலகட்டங்களில் பல நெருக்கடிகளை கட்சியில் இருந்து சந்தித்தவர் கட்சிக்கு உயிரோட்டமாக இருந்தவர் அவர் உங்களை கொலை செய்ய நீங்க பார்க்கிறார் குற்றச்சாட்டை நான் கேட்கிறேன் நீங்க பிரபாகரனா அவர் மாத்தையாவா இல்லையா என்பது பிறகு பேசுவோம் நீங்கள் பிரபாகரனா தன்னுடைய இரண்டு மகன்கள் சார்லஸ் இளந்தளிர் பாலச்சந்தர் இரண்டு பேரையும் போரினுடைய உக்கிரத்தில் போரினுடைய களத்தில் பலி கொடுத்தவர் பிரபாகரன் உங்களுடைய மகனை நீங்க போர்ல பலி கொடுப்பீங்களா உங்க மகனுக்காக எத்தனை லட்சம் பேரை சாபடிப்பதற்கு நீங்கள் தயாராகி இருக்கிறீர்கள் உயிரோடு வைத்து புதைப்பதற்கு நீங்கள் தயாராகி விட்டீர்கள் இளந்தளிர் பாலச்சந்தர் புறமுதுகு காட்டாது தமிழர் மரபுபடி தன்னுடைய மார்பில் அந்த தோட்டாவை வாங்கி மடிந்து போனான் என்று உலகத் தமிழர்கள் கண்ணீர் வடித்தார்கள் அத்தகைய பெருமைக்குரிய பிள்ளையை பெற்றவர் பிரபாகரன் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க எல்லா வாய்ப்புகளையும் லாபகமாக பயன்படுத்தி திருச்சியில நூறு விழுக்காடு வெற்றி பெற முடியுங்கிற ரிப்போர்ட் கிடைச்ச பிறகு எந்த தொகுதி எங்களுக்கு வேணா கடந்த முறை கொடுத்த ராஜ்யசபா வேணா லோக்சபா வேணா இந்த முறை ஒரே ஒரு தொகுதி திருச்சியை மட்டும் வாங்கி கொடுத்துருங்கன்னு கெஞ்சி கூத்தாடி திருச்சியை வாங்கி திருச்சியில யார் கேண்டிடேட் கேட்டப்ப நிர்வாக குழு முடிவெடுக்கும்னு சொல்லிட்டு முதல் நாள் நிர்வாக குழுவில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்ட செயலாளருக்கும் போன் போட்டு துரதான் எலெக்ஷன்ல நிக்கணும்னு நீங்க பேசுங்கன்னு சொல்லி துரைக்காக ஆதரவு திரட்டி தன்னுடைய மகன் துரை பேர மாவட்ட செயலாளர்களை சொல்ல வச்சு மகனை நீங்க நான் எனவே இந்த பிரச்சனையை வடிவமைத்தவர் வைகோ இதற்கு காரணமாக இருப்பவர் துரை வைகோ சமாதானம் செஞ்சு வச்சுட்டு இப்ப இடைப்பட்ட நேரத்துல என்ன நடந்துச்சுன்னு கேட்கறீங்கல்ல அவர் என்ன நினைச்சாருன்னா இடைப்பட்ட காலத்துல துரை வைகோவால மல்லை சத்யாவுக்கு எந்த பிரச்சனையும் வராது மல்லை சத்தியாவால துரை வைகோவுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைச்சாரு ஆனா மகன் விடுவதாக இல்லை அவரை நீக்கியே ஆகணும்ன்றான் ஏற்கனவே சொல்ல அவருடைய கோரிக்கையை வேறு விதமாக மாற்றி சரி பண்ணி வச்சுட்டாரு ஆனா மக சமாதானம் ஆகிறதுக்கு தயாரா நேற்று ஒரு பச்சை பொய்ய சொல்றாரு சார் வைகோ கை கொடுத்ததற்கு பிறகு மகிழ்ச்சியாக இருந்தார் துரை வைகோ இறுக்கமாக இருந்தார் மல்லை சத்யாங்கிற எவ்வளவு பெரிய வழிகட்டி பொய் எல்லா ஊடகங்கள்லயும் அது வெளியாகிருக்கு இருக்கு நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன் ஒரு சராசரி மனிதனுக்கு ஒரு கட்டசி இருக்கும்ல ஒரு அடிப்படை பண்பு இருக்கும்ல கரம் கொடுத்தீங்கன்னா எதை சார் குடுப்பீங்க வலது கரத்தை தானே குடுப்பீங்க சமாதான முயற்சியில் இடது கையை கொடுத்தார் சத்யாவுக்கு துரை வைகோ என்று சொன்னால் என்ன அர்த்தம் எவ்வளவு இறுக்கமாக அந்த மேடையிலே இருந்தார் துரை வைகோ என்பதை இந்த நாடு பார்த்தது இவ்வளவுக்கு பிறகு நீங்கள் வைகோ துரை வைகோவுக்காக சத்யாவை வந்து பலிகடா ஆக்க நினைப்பது என்பது இந்த இயக்கத்துக்கு செய்கிற பச்சை துரோகம் என்றுதான் நான் சொல்றேன் நேற்றைக்கு கூட பாத்தீங்கன்னா வைகோ அவர்கள் ஒரு நிதானத்தை இழந்து பேசுவதை போல பார்க்க முடிஞ்சு அதாவது ஒரு கூட்டத்துல செய்தியாளர்கள் படம் முடிக்கிறாங்க காலிச்சேர் அப்படின்றதுக்காக அவங்கள கேமராவை புடுங்குங்க அந்த வந்து பிலிம் ரோல் எல்லாம் எடுத்து வீசுங்க அவங்கள வந்து வெளியேற்றுங்க அப்படின்னு சொல்லுவதெல்லாம் பார்க்க முடியுது வைகோவர்கள் இப்படி பேசி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை ஆனா அவர் அப்படி பேசுகிறார் இன்னைக்கு வந்து விமான நிலையத்துல அந்த அந்த பிரஸ் மீட்ல வந்துட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா செந்தில் பாலாஜி வந்து தான் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கட்டாயப்படுத்தி தான் முத்துரத்தினத்தை வந்து கட்சியில சேர்த்தாங்க அப்படின்ற ஒரு பார்வை வைக்கிறாரு அந்த முத்துரத்தினம் கூடவும் மல்லை சத்யா அவர்கள் தொடர்புல இருந்திருக்கிறாரு உங்களை போன்ற நபர்களுக்கு அவர் தான் எழுதி கொடுத்து தனக்கு எதிராக எழுத வைக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாரு இதுக்கெல்லாம் உங்களுடைய பதில் எனக்கு தமிழே தெரியாது அவர் பையன் மாதிரி நான் வீட்டுல தெலுங்கு பேசுவேன் எனக்கு தமிழ் தாய்மொழி இல்ல அதனால எனக்கு சத்தியாதான் எழுதி கொடுத்து நான் எல்லாத்தையும் பேசணும் எல்லாத்தையும் எழுதணும் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இவர் கொடா சிறைவாசத்தில் இருக்கிற பொழுது நீதி கேட்டு நடத்தப்பட்ட பொதுக்கூட்டங்களில் மாதத்திற்கு குறைந்தபட்சம் நான்கைந்து பொதுக்கூட்டங்களில் பேசியவன் நான் அம்மையாரால் அதற்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டு மூன்று வழக்குகளை சந்தித்தவன் நான் இரண்டாயிரத்தி நாலு அதன் பிறகு இரண்டாயிரத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திருச்செங்கோடு தொகுதியில் போட்டியிட்ட அம்மையார் சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்களை ஆதரித்து என்னுடைய பிரச்சார பயணத்தை நான் துவங்கினேன் அந்த நாஞ்சல் சம்பத் தான் வடிவமைச்சார் அந்த பிரச்சார டூர் பிளான் திருச்செங்கோட்டில் அவரை ஆதரித்து பேசிவிட்டு கரூரில் போட்டியிட்ட கே சி பழனிசாமி அவர்களை ஆதரித்து பேசி திருச்சியில் அண்ணன் எல்ஜி அவர்களை ஆதரித்து பேசி இப்படி சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு தேர்தல் பிரச்சாரங்களை செய்தவன் நான் அப்போதே ஒரு நட்சத்திர பேச்சாளர் என்கிற அந்தஸ்து எனக்கு இருந்தது நான் ஒரு இளம் பேச்சாளராக அன்றைக்கு மேடைகளில் ஏறினேன் ஏறக்குறைய இரண்டாயிரத்தி பத்தொன்பது காலத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் நான் சில நிகழ்வுகளில் இணைய வாயிலாகவும் ஊடகங்களையும் பேசிக் கொண்டிருந்தேன் மகிழ்ச்சியோடு பதிவு செய்கிறேன் ஒப்பீனியன் தமிழ் வாயிலாக நான் பேச துவங்கியதற்கு பிறகுதான் ஊடகங்களின் வெளிச்சம் என்பது பெரிய அளவிலே படர்ந்தது அதை நான் பல நேரங்களில் பதிவு செய்திருக்கிறேன் ஏறக்குறைய எவ்வளவு நாளா நீங்க அழைச்சு நான் பேசணும் ஒரு நான்காண்டு காலமாக அழைச்சு பேசுவோன்னா நான்காண்டு காலமாக நான் பேசி வருகிறேன் அப்போ நான் கட்சியில் இருந்த போதும் என்னை வளைகுடா அமைப்பாளர் என்று அறிமுகப்படுத்தி நீங்கள் ஒப்பீனியன் தமிழில் நேர்காணல் எடுத்திருக்கீங்க அப்ப என்னுடைய தமிழ் எனக்கு சொந்தமானதா அண்ணன் சத்யாவுக்கு சொந்தமானதா எவ்வளவு பைத்தியகாரத்தனமான பேச்சு இது உங்கள் மகனுக்கும் சேர்த்து அறிக்கை எழுதி கொடுத்தவன் இந்த வல்லம்பஷி இல்லைன்னு சொல்லட்டு நான் ஆதாரத்தை நிரூபிக்கிறேன் துவக்க காலத்தில் அவருக்கு அறிக்கை எழுதி கொடுத்து இப்படித்தான் அறிக்கை விட வேண்டும் நீட் விவகாரம் என்றால் இத்தகைய தாக்கம் இருக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்றால் இப்படி செய்ய வேண்டும் இது சம்பந்தமான செய்திகள் இது திராவிட இயக்கம் என்றால் இது என்று சொல்லி அவருக்கு வகுப்படுத்தவன் நான் எனக்கு யாரோ எழுதி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை ஒன்று இன்னொன்று ரொம்ப முக்கியமா அவர் சொல்றார்ல செந்தில் வாலாஜி தான் அழுத்தம் கொடுத்து முதலமைச்சர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டாரையும் முதலமைச்சருக்கு ஒண்ணுமே தெரியாதா முதலமைச்சர் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் சார் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிற பொறுப்பு அவரிடத்துல இருக்கிறது இந்த அரசு இயந்திரம் அவருடைய கரங்களில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது செந்தில் பாலாஜி அழுத்தம் கொடுத்தா முதலமைச்சர் கேட்டுருவார்னா அப்ப செந்தில் பாலாஜி ஆட்டி விப்பதற்கெல்லாம் ஆடுகிறார் என்று முதலமைச்சரை நீங்கள் குறைத்து மதிப்பிடுகிறீர்கள் முதலமைச்சரை நீங்கள் அவமானப்படுத்துகிறீர்கள் என்று பொருள் அவர் எல்லாவற்றையும் அறிந்து உணர்ந்து முதலமைச்சர் நிலையில் இருந்து எது இந்த நாட்டுக்கு நன்மை எது இந்த நாட்டுக்கு தீமை என்பதை உணர்ந்து சண்டமாரதம் செய்கிற தலைவர் அவர் இந்திய துணை கண்டத்துக்கே திசை காட்டுகிற இடத்தில் அவர் நிற்கிறார் என்பதுதான் தமிழ்நாட்டுக்கு இருக்கிற ஒரே பெருமை அவர் ஒண்ணுமே தெரியாம அவரை ஏமாற்றி செந்தில் பாலாஜி சேர்த்துடுவாரா உங்களுடைய மகன் இந்த கூட்டணியில் ஒரு மிகப்பெரிய சலசலப்பை உருவாக்கினார் பன்னெண்டு இடங்கள்ல போட்டியிடுவோம்னு பேசுனது மட்டும் இல்ல பிரச்சனை பாஜக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெறுவதற்காக பேச்சுவார்த்தை நடத்திட்டார் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்ஸ் இவருக்கு கொடுப்பதற்காக சந்திரபாபு நாயுடுவின் மூலமாக பேச்சுவார்த்தை எப்படி பேச்சுவார்த்தைன்னா பீகார் அரசியலுக்கு வருகிறார் சிராக் பஸ்வான் சிராக் பாஸ்வான் ராம்விலாஸ் ஸ்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க இப்ப பீகார் அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறார் ஏன்னா மாநில அரசியலில் அந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய தொய்வு ஏற்பட்டுருச்சு எனவே நாம் டெல்லியில் இருந்து கொண்டால் பீகார் அரசியலை கையில் எடுக்க முடியாது பீகார் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி அவர் பீகார் மாநில அரசியலுக்கு சட்டப்பேரவை உறுப்பினர் பொறுப்புக்கு போட்டியிட போகிற காரணத்தால் அந்த பொறுப்பை அவர் ராஜினாமா செய்ய போறார் இப்ப அந்த இடத்தை இவருக்கு வாங்கி கொடுக்கிற லாபியை சந்திரபாபு நாயுடு செய்கிறார் சந்திரபாபு நாயுடு துரை நாயுடுக்கு பொறுப்பு வாங்கி கொடுக்கிறதுக்கான லாபியை பண்றாரு இதற்கான பேச்சுவார்த்தை சென்னையிலே வெங்கைய நாயுடுவினுடைய இல்லத்தில் நடந்தது இந்த மூன்று நாயுடுகள் சேர்ந்து கொண்டு நடத்திய சதி திட்டத்தை முதலமைச்சர் அறிந்திருந்தார் இல்லை என்று மறுக்க சொல்லுங்கள் இதை அறிந்திருந்த காரணத்தால் தான் ஒரு எச்சரிக்கை மணி அடிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் விரும்பினார் அந்த எச்சரிக்கை மணியை முதலமைச்சர் அடித்தார் அதுதான் முத்திரத்தினத்துக்கு திறக்கப்பட்ட கதவுகள் நீங்க இந்த மாதிரி வேலை எல்லாம் செஞ்சா நான் வந்து இவ்வளவு பேர் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கும்போது வச்சிருக்கேன் நான் சொல்றேன் சார் இன்னைக்கு மதிமுகவிலிருந்து அதிருப்தியில் வெளியேறியவர்களுடைய பட்டியல் முதலமைச்சருடைய கையில் இருக்கிறது எல்லாரும் திமுகவுக்கு போய் சேரணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க திமுகவுல சேர்றதுக்கு தயாரா இருந்தாங்க முதலமைச்சர் என்ன தெரியுமா சொன்னாரு கூட்டணியில் சலசலப்பு கூடாது இந்த நேரத்தில் மதிமுகவினரை அழைத்து சேர்த்தால் அது தவறாக போய் முடிஞ்சிரும்னு சொல்லி நான் பேரெல்லாம் சொல்லி அவர்களை சிறுமைப்படுத்த விரும்பல ஏன்னா அவங்க கதவு திறந்தால் உள்ளே போகக்கூடியவர்கள் இல்லைன்னா கொள்கையில இருந்து அதிமுகவுல போய் போய் சேரலாம் தானே அதிமுக டோர் ஓபன் தானே எடப்பாடி இன்னைக்கு சிவப்பு கம்பளம் விரித்து வரவே கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடியவர்களை பிரச்சாரத்துல இருக்காரு அங்க சேர்ந்திருக்க முடியும் தானே ஆனா அவங்க சேரல அவங்களெல்லாம் லட்சியவாதிகள் திராவிட இயக்கத்தினுடைய நாற்றங்கால் திமுக தான் திமுக தான் இருக்கணுங்கிறதுனால இவ்வளவு நாளும் அவகாசம் எடுத்துக்கொண்டாலும் பரவாயில்லைன்னு காத்திருக்கிறாங்க அவங்களெல்லாம் சேர்க்கல சார் முதலமைச்சர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறினார் ராயபுரம் மனோ எங்க தெரியுமா வரணும்னு நினைச்சாரு திமுகவுக்கு வரணும்னு நினைச்சாரு பேச்சுவார்த்தை நடத்தினார் காங்கிரஸ் கட்சிக்கு சங்கடம் வேணான்னு சொல்லி நிறுத்தினார் ராயபுரம் மனோவுக்கு கொள்கை கிடையாது அதிமுகவில் போய் சேர்ந்துட்டார் மதிமுக இருந்து வெளியேறினவர்களுக்கு கொள்கை இருக்கு அதனால திமுக விட்டு வேற கட்சிக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்ப தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிற தாயுள்ள முதலமைச்சர் இருக்குல்ல உனக்கு அந்த கன்சர்ன் இருக்கா நீ இன்னைக்கு எம்பி ஆயிருக்கிறது திமுக போட்ட பிச்சை அதுலதான் ஒரு கேள்வி வருது என்ன அப்படின்னா வைகோவர்களிடமே செய்தியாளர் கேள்வி கேட்கிறாரு அதாவது மல்லி சத்யா அவர்கள் இப்போ கட்சியில இருந்து வெளியேறினார் அப்படின்னா அந்த கட்சிக்கு வந்து பலவீனம் ஏற்படாதா பாதிப்பு ஏற்படுத்தாதா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இதற்கு முன்னாடி விலகியவர்களுடைய பட்டியல் எல்லாம் சொல்லிட்டு அதெல்லாம் சிங்கம் புலியெல்லாம் இருந்தவங்க சொன்னவங்க எல்லாம் விலகினாங்க இந்த கட்சிக்கு எதுவுமே ஆகல இவர் வளர்கிறதுனால என்ன ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாரு அப்போ தன் கட்சி ஆட்களை விட தன் கட்சிக்கு விசுவாசமாக இருந்தவர்களே தன் மகளுக்காக யாரையும் விட்டுக் கொடுக்க தயாராகி விட்டார் வைப்போ அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா இது அவை தலைவராக நான் திருப்பூர் துரைசாமி எந்த பதவிக்கும் ஆசைப்படாதவர் எந்த பதவிக்கும் ஆசைப்படாதவர் சார் அவர் அண்ணாவினுடைய திமுகவில் பொதுக்குழு உறுப்பினர் நல்லா தெரிஞ்சுக்கங்க நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொதுக்குழு உறுப்பினராக இருந்தவர் அண்ணன் திருப்பூர் துரைசாமி கடைசியாக இருந்த ரெண்டே பேர் தான் பொதுக்குழு அந்தஸ்து சொல்லுவாங்க ஒண்ணு பேராசிரியர் அன்பழகன் நத்துரசாமி பேராசிரியர் அன்பழகன் மறைந்து விட்டார் இப்போது உயிரோடு இருக்கக்கூடிய நம்மோடு இருக்கிற சமகால அண்ணாவின் பொதுக்குழு உறுப்பினர் அவர் ஒருத்தர் தான் அவர் இந்த கட்சியிலிருந்து ஏன் போனார் என்ன காரணம் அவர் போனதுக்கு துரை வைகோவுக்கு பட்டாபிஷேகம் சூடாதீங்கன்னு சொன்னார் துரை வைகோவை கட்சியில் வைக்காதீங்கன்னு சொன்னார் அதன் பொருட்டு அவரை அவமானப்படுத்தி இழிவுபடுத்தி அவர் ஏதோ சொத்துக்காக ஆசைப்பட்டதைப் போலவும் அவர் பஞ்சை பராரி போலும் அந்த வழக்கை நடத்தியவர் அவர் திருப்பூர் பஞ்சாலை தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவர் அவர் தான் அவர் கேஸ் நடந்தது அது பஞ்சாலை தொழிற்சங்கத்துக்கு சொந்தமான இடமாவே இருக்கு மதிமுகவுக்கு எப்படி சொந்தமாகும் அது மதிமுக துவங்குவதற்கு முன்பே பஞ்சாலை தொழிலாளர்கள் சங்கம் இருக்கு சார் அது தனி அமைப்பு அட்டானமஸ் பாடி அந்த கட்சி அந்த அமைப்பினுடைய சொத்தை மதிமுக சொத்தோட சேர்க்கணும்னீங்க அவர் ஒத்துக்கல அதன் பிறகு உங்க மகனுக்கு பட்டாபிஷேகம் நீங்க அவர் ஒத்துக்கல அவர் அவமானப்படுத்தினீங்க இழிவுபடுத்துனீங்க நாலு பேரை வச்சு அவர் கேவலமா திட்ட வச்சீங்க அவர் சுயமரியாதைக்காரர் ஒதுங்கிட்டாரு பக்த வச்சலாம் காங்கிரசினுடைய முதலமைச்சரா இருந்தாரு நீங்க மறந்திருக்க முடியாது அவரு அவரை அண்ணா ஒரு வேட்பாளரை நிறுத்தி தோற்கடித்தார் அந்த வேட்பாளருக்கு பெயர் ராஜரத்னம் அந்த ராஜரத்னத்தோட புள்ள டி ஆர் ஆர் செங்குட்டுவன்னு பேரு இந்த கட்சியில திருவள்ளூர் மாவட்ட செயலாளராக இருந்தார் திருவள்ளூர் மாவட்ட செயலாளராக இருந்தார் சார் அவர் ஏன் ஒதுங்கினாரு உங்கள் மகனினுடைய வருகையால் அவரை போன்ற சீனியர் லீடர் அவமதிக்கப்பட்டாங்க மாவட்ட செயலாளர்கிட்ட கேட்காமலே இவர் தேதி கொடுக்குறது நாலு பேரு கூப்பிடுறாங்க இவர் கிளம்பி அவர் மாவட்டத்துக்குள்ள சுற்றுப்பயணம் போறது கேட்டா நீங்க அன்புமணி கிட்ட பேசுவீங்களா உதயநிதி ஸ்டாலின் கிட்ட பேசுவீங்களா என்கிட்ட மட்டும் பேசுறீங்களே அப்படின்னு சொல்லி திமிரு பேசுறது ஒதுங்கிட்டார் கால்நடைத்துறை அமைச்சராக கலைஞர் ஆட்சி காலத்தில் இருந்தவர் புதுக்கோட்டை சந்திரசேகர் அவர் இன்னைக்கு கட்சியில இல்லை ஒதுங்கிட்டாரு இப்படி நான் சொல்ற தலகர்த்தர்கள் எல்லாம் இன்னைக்கு ஒதுங்கி நிக்கிறாங்க அப்ப இவங்க எல்லாம் ஒதுங்கி நிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு யார் காரணம் துரை தான் காரணம் நூறு விழுக்காடு துரை வைக்கோ தான் காரணம் வைகோவோடு பொடா சிறையில் இருந்தவர் சார் அழகு சுந்தரம் திருப்பரங்குன்றத்து தென்றல்னு ஆராதிக்கப்பட்டார் அப்படியே தமிழ் அவர் வாயில நடனமாடும் வளம்புரி ஜான் எப்படி பேசுவாரோ அது மாதிரி பேசுவார்கள் அண்ணாவை அறிவின் அறிவின்னு அவருதான் சொன்னாரு ஒரு நீதிபதி கூட என்கிட்ட சமீபத்துல போன் சொன்னாரு அழகு சுந்தரம் அவ்வளவு அழகா பேசுவாருங்கன்னு சொல்லி அப்படிப்பட்ட அழகு சுந்தரம் ஒதுங்கி நின்றதற்கு காரணம் யார் இப்படி எத்தனை தலைவர்கள் ஒதுங்கி நிற்கிறார்கள் தலகர்த்தர்கள் ஒதுங்கி நிற்கிறார்கள் இவ்வளவு பேரையும் ஒதுக்கி வைத்த பெருமை இவர் மகனுக்காக வைக்கோ செய்த சாதனை தான் அப்ப யாரையும் இழக்கப்படுமாறு இந்த கட்சியே இல்லைன்னாலும் அவருக்கு தெரியும் சார் இந்த கட்சி கட்டமைப்பு காலின்னு அவருக்கு தெரியும் ஆங்காங்கே இருக்கிற சொற்பமான நபர்களை வைச்சு கொண்டு ஒரு டிராமா பண்ணிட்டு இருக்காங்க என்ன தெரியுமா நோக்கம் கட்சிக்கு இருக்கக்கூடிய சொத்துக்கள் அந்த சொத்துக்கள் மகனுக்கு போய் சேரணும் அவ்வளவுதான் நோக்கம் தனக்கு பிறகு மகனுக்கு அது போய் சேர வேண்டும் கருதுறாரு அதனால் மகன் சொல்வதையெல்லாம் கேட்கிறார் இதான் வாய்ப்புன்னு மகன் கட்சியை தன்மையப்படுத்திக் கொள்வதற்காக அவருடைய எடுகுடிகளையா கட்சியில் வைத்துக் கொண்டு கட்சி நடத்தணும்னு நினைக்கிறாங்க தலகர்த்தர்கள் இருந்த கட்சி சார் இது கொள்கையாளர்கள் இருந்த கட்சி இது இன்னைக்கு திராவிட இயக்கம்னா என்னென்ன தெரியாதவங்க எல்லாம் அந்த கட்சியில மாவட்ட பொறுப்பு மாநில பொறுப்பு வந்துட்டான் இந்த கட்சி எப்படி தியாக நெருப்பில் பூத்த மலர் என்பது தெரியாதவன் வரலாறு தெரியாதவன் எல்லாம் இன்னைக்கு இந்த கட்சிக்கு வந்துட்டான் இதற்கெல்லாம் காரணம் துரை வைகோ தான் இப்ப துரோகி அப்படின்னு சொல்லி என்னை வெளியேற்ற பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லி மல்லி சத்தி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு இப்போ அவர் கட்சியிலிருந்து வெளியேறுவார் அப்படின்றத பார்க்கலாமா இல்ல மீண்டும் சமாதானம் நடக்குமா இல்ல அவர் கட்சியிலிருந்து ஒருவேளை வெளியேறினால் திமுகவின் முத்திரத்தனத்தை போல அவர்கள் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு அல்ல தனி கட்சி தோங்குவாரா இதற்கு உங்களுடைய பார்வை கதவுகள் அடைக்கப்பட்டதாக இன்றைக்கு தன்னுடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் விமான நிலையத்தில் வைகோவே சொல்கிறார் இதற்கெல்லாம் விளக்கம் கேட்கப்படுமா என்று கேட்கிறார் பத்திரிகையாளர் வைகோ சொல்கிறார் இல்லை இல்லை அது குறித்து பேச வேண்டியதில்லை எக்ஸ்போஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க அதனால நான் எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன் அவ்வளவுதான் இதை பத்தி நான் இனிமேல் பேச போறது இல்லைன்னு சொல்றேன் அப்படின்னா தன்னுடைய குரலை பதிவு செய்வதற்கான வாய்ப்பை கூட மல்லை சத்யாவுக்கு தர முடியாத சர்வாதிகாரியாக நிற்கிறார் வைகோ என்பதுதான் இந்த கட்சி ஏன் துவங்குச்சு தெரியுமா மதிமுக எதற்காக துவங்கப்பட்டது அண்ணா திமுக திமுக ரெண்டு திராவிட ரெண்டு தான் தமிழ்நாட்டினுடைய பேஸ் எதுக்கு மதிமுக என்ன நோக்கம் இந்த கட்சி உருவானதுக்கான நோக்கம் விடுதலை புலிகளை வைத்து வைகோவுக்காக கலைஞரை கொல்ல பார்க்கிறார்கள் எனவே வைகோவை வெளியேற்றிட வேண்டும் என்று சொல்லி என்னை வெளியேற்றினார்கள் இதுதான் வைகோ எங்களை போன்றவர்களை அணி போது சொன்ன செய்தி புரியுதா உங்களுக்கு விடுதலை புலிகள் வைகோவுக்காக கலைஞரை கொல்ல பார்க்கிறார்கள் இதுதான் சொன்ன செய்தி நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றேன் இது எப்படி இருக்குங்கிறத மட்டும் பாருங்க உயிராக நினைத்த உங்களையா நான் படுகொலை செய்து விடுவேன் இப்படி ஒரு குற்றச்சாட்டை என் மீது சுமத்துவதற்கு உங்களுக்கு மனசாட்சி எப்படி இடம் தந்தது தலைவரே உங்களுடைய தளபதிகளாக இருந்தவர்களில் நானும் ஒருவன் அல்லவா நீங்கள் இரவெல்லாம் ரயிலில் பயணித்து தூங்க வேண்டும் என்பதற்காக கண்விழித்து உங்களுக்கு காவல் காத்த காவல்காரன் அல்லவா உங்கள் மனசாட்சியாக இயங்கியவன் அல்லவா என் மீதா கொலைப்பலி சுமத்துவதற்கு நீங்கள் துணிந்தீர்கள் பஞ்சமா பாதக செயலை எனக்கு செய்து விட்டீர்களே இனி நான் என்ன செய்ய போகிறேன் நிலை தடுமாறி நிற்கிறேன் காலம் முடிவெடுக்கட்டும் இந்த குரல் இன்னைக்கு பேசுனா யாருடைய இருக்கு சொல்லுங்க சும்மா சொல்லுங்க இன்னைக்கு இந்த குரல் கண்ட் எடுத்துக்கங்க பேசிய கேரக்டரை விட்டுருங்க அப்படியே மல்லை சத்யா வைகோவை பார்த்து பேசுன மாதிரி இருக்குல்ல இதத்தான் முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி வைகோ கலைஞரை பார்த்து பேசினார் எந்த குற்றச்சாட்டை சொல்லி நீங்கள் திமுக மீது கல்லறிந்தீர்களோ அதே செயலை இன்றைக்கு நீங்கள் மல்லை சத்யாவுக்கு செய்றீங்க அன்னைக்கு நடந்தது உண்மையா பொய்யான்னு எங்களுக்கு தெரியாது நான் இளையவன் அந்த காலகட்டத்தில் நடந்தது உண்மையா பொய்யா என்று எனக்கு தெரியாது ஏன்னா எனக்கு அரசியல் வாழ்வே மதிமுக தான் தொடங்குச்சு நான் திமுகவை பார்த்துடல ஆனா இன்றைக்கு நடந்திருப்பது பச்சை பொய் ஜமு காலத்தில் வடிகட்டி இருக்கிற பொய் அன்றைக்கு மறுமலட்சி திமுகவை வைகோ உருவாக்கினார் இன்றைக்கு என்ன நிலைமை என்று நீங்கள் கேட்டிருக்கீர்கள் விடையை அண்ணன் மல்லை சத்யா தான் சொல்லணும் ஆனா கட்சிக்குள்ள ஒரு கொந்தளிப்பான மனநிலை இன்னைக்கு இருக்கு முதல் நிர்வாக குழுவுல சமாதானம் படுத்தி வைச்ச பிறகு கட்சி எப்படி ஒரு மகிழ்ச்சியான நிலைக்கு வந்ததோ இவர் இரண்டாவது நிர்வாக குழுல குற்றம் சாட்டிய போது ஒரு வருத்தமும் சோகமும் தொற்றி கொண்டது இவர் என்னைக்கு மாத்தையாவோடு தன்னுடைய தளபதியாக இருந்த சேனாதிபதியாக இருந்த அண்ணன் மல்லை சத்யாவை ஒப்பிட்டு அவர் மீது கொலைப்பலி சுமத்தினாரோ கட்சிக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பும் அதிருப்தியும் இருக்கு இது எதுல போய் முடியும்ன்றது தெரியாது ஏன்னா தொண்டர்கள் தான் முடிவெடுக்கணும் தொண்டர்கள் என்ன முடிவெடுப்பாங்கிறது தெரியாது ஆனால் மல்லை சத்யா அவர்களை பொறுத்தவரை கடைசி வரை தலைவர் வைகோவுக்கு நான் நேசமாகவும் வாசமாகவும் இருப்பேன் என்று சொல்லிவிட்டு நிற்பவர் அவர் என்ன முடிவெடுக்க போறாருன்னு தெரியாது காலம் எல்லாவற்றுக்கும் பிடி சொல்லும் நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பல்வேறு தகவலை முன்னாள் போயிருந்தீங்க தமிழ் நன்றி சார்